ஹாய் நண்பா, unggalil nan உங்கள் m.s. Tamil. இது உங்கள் நான் உங்கள் m.s. தமிழோட சினிமாட்டிக் யூனிவர்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? 2008 வந்த the dark night, ஹாலிவுட்டில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு திரைப்படத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிரைம் த்ரில்லர் மூவிஸுக்குன்னு ஒரு ஜானர்ஸு, ஒரு முறையான விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நம்ம சாதாரணமாக ஒரு மூவி பார்க்குறதுக்கும் இந்த கிரைம் த்ரில்லர்ஸ் மூவி பார்க்குறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். அடுத்து என்னன்னு மட்டும் பார்ப்போம். இங்கே அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன அப்படிங்கிற அந்த மூமெண்ட்டை ஃபீல் பண்ணுவோம். இது ஒரு பக்காவாக பார்த்தா இது ஒரு ஆக்ஷன் படம், ஒரு கமர்ஷியல் படம், ஒரு சூப்பர் ஹீரோ கான்செப்ட் படம் தான். ஆனால் இதில் மேஜராக நான் ரெண்டு பேரை சொல்லுவேன். பேட்மேன், நான் தான் உங்கள் பேட்மேன். ரெண்டா பேர் ஜோக்கர். அது கேட்டால் வாயை ஒன்று, அது கேட்டால் வாயை ஒரு மாதிரி வச்சுக்கிறேன் அப்படின்னு கேட்டால் ஜஸ்ட் நார்மல். அந்த ரெண்டு பேர், இந்த ரெண்டு பேரும் நடக்கிற எலி பூனை, இந்த சன், இதில் யார்ப்பா எலி அப்படின்னா நம்ம ஜோக்கர், பூனை, இந்த ரெண்டு பேரும் நடக்கிற ஓடி பிடிச்சி விளையாடுற விளையாட்டு மாதிரி தான் இந்த கதை நடக்குது. இந்த டார்க் நைட் 2008 வந்துச்சு. இதை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நம்ம ஹீத் லெட்ஜர் அப்படிங்கிற ஒரு ஆக சிறந்த வில்லன் நடித்த ஒரு படம். இல்லை என்னடா ஸ்டோரி சொல்ல போறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை, இதை பற்றி நம்ம ரிவ்யூ தான் ஃபஸ்ட்டு நம்ம சொல்ல போகிறோம். ஸ்டோரிஸ் இதை நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, அதனால் நான் திரும்பி வந்து ஒப்பிக்க விரும்புகிறேன். இதில் பிடிச்ச நான் கேரக்டர்னு எடுத்துக்கிட்டால் ஃபஸ்ட்டு நான் ஜோக்கரை தாங்க சொல்லுவேன். ஜோக்கர் உங்களுக்கு தெரியலைன்னா இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜோக்கர்னு நம்மளோட 2K kids நிறைய பேர் பைக்லேயோ ஸ்டிக்கர்ஸாக ஒட்டி வச்சுருப்பாங்க ஜோக்கர். இவரோட real name is Heath Ledger. தலைமை இந்த படத்தில் மாசான என்ட்ரி பண்ணியிருப்பாங்க. அப்படி என்ன தாண்டா பண்ணியிருக்காங்க. அப்புறம் தலைவன் எந்த ஒரு விஷயத்த பண்ணாவே பிளான் பண்ணி தாங்க பண்ணுவான். ஏன் அப்படி ஏறுங்க? நம்ம ஹீரோ பக்கா கோடீஸ்வரன், அவனுக்குன்னு ஒரு ஷூட்டு, ஒரு பைக்கு, ஒரு கன்று அவ்வளோது இருக்கும். ஆனால் நம்ம ஜோக்கருக்கு பெருசாக அந்த விஷயமும் இருக்காது, புத்தி தான் இருக்கும். அந்த புத்தியை வச்சு அவ்வளோ விஷயம் பண்ணுவாருங்க. அவர்கிட்டையும் கன்று இருக்கும், அவர்கிட்டையும் பாம்பை வைப்பார். ஆனால் எல்லாமே அவரோட செலவு கிடையாது. கொள்ளை அடித்து கொலை பண்ணி இத்தனைக்கும் இவர் ஒரு சாடிஸ்ட், சைக்கோ. இவ்வளோ அளவுக்கு மான மாதிரி ஒரு பணங்கள் குமிஞ்சிருக்கும்போது அதில் பெட்ரோலை ஊற்றி எரித்து வேடிக்கை பார்ப்பார். கேட்டால் நான் என் பங்கை தான் எரிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ப்ரூஸ், இந்த கதையோட அவர் ஹீரோவாக பேட்மேன், அதில் ஆக்டர் பேராக ப்ரூஸ். நம்ம ஜோக்கருக்கு ஜோக்கர் தான் அதில் பேர் கொடுத்துருந்தாங்க. நம்ம ப்ரூஸ் ஒரு பக்காவான பணக்காரனாக இருப்பார். ஒரு ஸ்டார் ஹோட்டல் முதலாளி, தனக்குன்னு இருக்கும். இவரோட ப்ரூஸோட ஆல்ஃப்ரெட்னு ஒரு தாத்தா சுற்றிக்கிட்டு இருப்பார். எனக்கு அதில் மூணாவதாக பிடிச்ச ஒரு கேரக்டர்னா அந்த ஆல்ஃப்ரெட்னு ஒரு இந்த தாத்தா தான். பக்கா கிளாசிக்கான ரோலு தலைவன் கொடுத்துருந்தான். அந்த தாத்தா இந்த ஷூட்டை ரெடி பண்ணுறதுலேருந்து, அந்த ஃபிட்டிங் பண்ணுறதுலேருந்து, அந்த கன்னை வைக்கிறதுலேருந்து வேற மாதிரி வேலை தான் பண்ணிகிட்டு இருப்பார். அவர் வைக்கும்போது, சார் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு கார்டியனாக நம்ம ப்ரூஸு பேட்மேன் போட்டு உளறேன், பேட்மேனே சொல்கிறார். நம்ம பேட்மேனுக்கு ஒரு கார்டியனாக ஒரு கேர்டேக்கராக இருப்பார். இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம ஜோக்கர் எப்படி இந்த நிலைமைக்கு வந்தான்? சரி, வில்லன் வில்லன்னு சொல்கிறியா, என்ன பண்ணுறா அப்படின்னு கேட்டால், ஒரு ஆளுக்காக காந்தம் சிட்டின்னு ஒரு சிட்டிங்க, அந்த சிட்டியில் இருக்க எல்லா ஹாஸ்பிட்டலையும் வெடிக்க வச்சுருவான். ஏன் கேட்குறீங்க? நர்ஸ் மாதிரி ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு போயிட்டுட்டு இந்த பாம்பு வெடிக்கும் போது பாரபட்சம் டப்பு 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 டப்புன்னு வெடிக்கும். அல்ல அந்த க்ரீமுக்கும் அந்த நர்ஸு மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுருக்கும்போது அந்த அளவுக்கு தான் இருக்கும். யாரையும் பாரபட்சம்லாம் பார்க்கவே மாட்டான். அவனுக்கு தோன்றதை செய்வான். ஆனால் அவன் சொல்லுவான், நான் எந்த பிளான் பண்ணியும் பண்ணலை, உன்னை பார்க்கணும் பேட்மேன், உன் முகமூடியை கழட்டணும் அப்படின்னு தான் சொல்லுவானே தவிர, அவன் பண்ணுற ஒரு ஒரு விஷயமும் பிளானிங்காக தான் இருக்கும். பிளான் பண்ணி பிளான் பண்ணி இந்த இதில் யார் பெரிய ஜீனியஸ்ன்னு கேட்டால் ஜோக்கரை தான் நான் சொல்லுவேன். ஏன் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுறான் அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. ஒன்றுமே கிடையாது. அவ்வளோ இது பண்ணுறான், அவ்வளோ பணத்தை போட்டு எரிக்கிறான், அவ்வளோ கொள்ளை அடிக்கிறான், அவ்வளோ கொலை பண்ணுறான். யாரை பார்க்க? பேட்மேனை பார்க்கையா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இவனுக்கு சைக்கோ மைண்ட் செட்னு சொல்லுவாங்க தெரியுமா? க்ரைம் த்ரில்லர்ஸ் மூவிஸை பொறுத்தவரை இந்த சைக்கோ மைண்ட் செட்டு, இந்த சைக்கோட்டிக் சேனல் தான் மேஜர் ரோலே வைக்கும். போர்த்துளியிலேருந்து சைக்கோ, ராட்சசன் அந்த மாதிரி படத்தில் இந்த சைக்கோ இந்த மைண்ட் செட்டு தான் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படி சொல்லுவாங்க. இந்த திங்கிங் the thoughts, இந்த மூளை தான் தீர்மானிக்கும். அந்த வரிசையில் இந்த கதையில் ரெண்டு சுருக்கமாக சொன்னால், இந்த சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்ட ரெண்டு பேர். அதில் ஒருத்தன் ப்ரூஸ், இன்னொருத்தன் ஜோக்கர். ஜோக்கர் எனக்கு தப்பு செஞ்சவனை நான் தண்டிக்கணும், இந்த சமுதாயம் என்னை தூக்கி போட்டுச்சு, பதிலுக்கு இந்த சமுதாயத்தை நான் வச்சு செய்கிறேன்டா அப்படின்னு இறங்குனவர் ஜோக்கர். ஆனால் ப்ரூஸ், இந்த சமுதாயம் என்னை தூக்கி போட்டுச்சு, ஆனால் இந்த சமுதாயத்தை நான் உதவி பண்ணணும், அது சரியான நிலைமை இருந்தால் என்னைய மாதிரி இன்னொருத்தன் வர ஒரு அனாதையாக வந்து நிற்க மாட்டான்ல அப்படிங்கிற தாட்டில் ஒரு சூப்பர் ஹீரோவாக களமிறங்கி பேட்மேனாக மாறினவர் ப்ரூஸ். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் இந்த கதையோட கதைக்களமே நகர்ந்துக்கிட்டு இருக்கும். சரி, இந்த கதையெல்லாம் போயிட்டுருக்கு, வேறு என்னென்ன வேலை பண்ணுவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு சீன் வருங்க.
ஒரு டிப்பர் ராலி மாதிரி இருக்கும். அந்த ராலியில் ஒரு சேசிங் நடக்கும் பாருங்கள். ஸோ இது நான் ரிவ்யூஸாக தான் சொல்கிறேன், இது நான் கதையை ஒப்பிக்க விரும்பலை. ஏன்னா இது அவ்வளோ பெரிய படம். இந்த படத்தை ரிவ்யூ பண்ணுற அருகதை எனக்கு சொத்து போட்டாலும் இல்லை. ஏன்னா இது அவ்வளோ பெரிய லெஜெண்டான படம். மிஷ்கின் அடிக்கடி சொல்கிற படம் thedarkknight. அதனால் நம்ம ரிவ்யூஸாக தான் சொல்கிறோம். அதில் ஒரு ரோல் இவ்வளோ பெரிய கண்டெய்னர் இது வந்து ரீசெண்டாக சொன்னாங்க, ஜெயிலரில் ஒரு கண்டெய்னர் கவுர்ற சீன் வரும் தெரியுமா, அதை வந்து இதுலேருந்து காப்பி அடித்தாங்கன்னு சொன்னாங்க. அது காப்பியாக இருக்காது, இன்ஸ்பைரிங். அதுக்கு வந்து இன்னும் ஒரு பார்டர் விஷயம் தான். அப்படியே அந்த கண்டெய்னர் அப்படியே கவுந்துரும். போது என்னடா நடக்குது, என்னடா இது ஏதோ விஎஃப்எக்ஸு கிராஃபிக்ஸில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் கிடையாது. அது ரியலாக கவுந்த விஷயந்தான். அவ்வளோ பெரிய கண்டெய்னர் கவுந்துருக்கும். இல்லை கடைசியில் ஒரு டச்சிங்கான ஒரு சீன் நடக்கும். எப்படின்னா அவன் ஜோக்கர் சொல்லுவான், நான் காந்தம் சிட்டியை என் கைகளை கொண்டு வந்துட்டேன், இனிமேல் இந்த சிட்டி என்னுடையது, இங்கே இருந்தால் என்னோடய ரூல்ஸை மட்டும்தான் கேட்கணும், முடிஞ்சவங்க தப்பிச்சு போ, ஆனால் உன்னை எவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டேன், முடிஞ்சால் தப்பிச்சு போ அப்படின்னு நிறைய பேர் இந்த காந்தம் சிட்டியை வச்சு படகுல எல்லாரும் ஏற ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டு ஷிப்பும் அப்படியே நிறைய மக்கள் நின்றுட்டு இருக்கும் போது ரெண்டு ஷிப்லேயும் பாம்பு வச்சுருப்பான். ரெண்டு ஷிப்லேயும் பாம்பு வச்சுருப்பான். இதில் எந்த பாம்பு ஃபஸ்ட்டு வெடிக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அதில் ஜோக்கர் சொல்லுவான், இந்த முடிவு உங்கள் கையில், அந்த சைடு அப்பாவி மக்கள், இந்த சைடு அயோக்கியமான கிரிமினல்ஸ், இதில் ரெண்டு பேரில் யார் முடிவு பண்ண போகிறா, உங்கள் ரெண்டு கையிலையும் பாம்ஸோட கீஸ் இருக்குது, யார் சாக போகிறா முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். இன்னொரு சைடு நம்ம பேட்மேன் சண்டை போட்டு தலைகீழாக தொங்க விட்டோன்னே இதில் ஒரு சீன்ஸ் நடக்கும். நாங்கள் என்ன தான் சொன்னாலும் நாங்கள் மனுஷங்க தான், உன்னை மாதிரி சைக்கோ இல்லை அப்படிங்கிறதுக்கு ரெண்டு சைடுமே பாம் அழுத்த மாட்டாங்க. அதுலேருந்து ஒரு சொட்டத்தலைன்னு அப்படி மீன் பண்ணல, யாருக்கு வேணால் என்ன வேணால் நடக்கலாம், அது உங்களுக்காக இருக்கலாம் எனக்காக இருக்கலாம் ஃபியூச்சரில். ஆனால் அந்த கதையோட கேரக்டரை சொல்கிறப்பா அவர் வந்துட்டு யாருக்குமே தெரியும் இல்லையா, யாருக்குமே தெரியும் இல்லையா, வாங்க நான் அழுத்துறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு அப்படியே அந்த கீயை வச்சுட்டு போவான். இன்னொரு சைடு ஒரு கிரிமினல் அர்னால்டு மாதிரி ஹைட்டாக இருப்பான். ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு அந்த பக்கத்தில் இருந்த போலீஸை மிரட்டி சரி அமுக்க தான் போகிறான்னு பார்த்தா அதை அப்படியே வெளியே தூக்கி போட்டுருவான். அப்போ சீன்ஸ் இருக்கும். இந்த ரெண்டு பேருமே ஏன் மனுஷங்களாக நினைக்கிறாங்க, யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த காந்தம் சிட்டி மக்களோட எண்ணத்தை காட்டியிருப்பாங்க. இவன் இல்லைன்னா என்ன, எரிக்குன்னு ஒரு நல்ல மனுஷனை கெட்ட மனுஷனை ஆக்கி வச்சுருக்கேன், போய் பாரு அப்படின்னு சொல்லி வச்சுருப்பான் நம்ம ஜோக்கர். ஏரிக் யாருப்பா அப்படின்னு கேட்டால் நம்ம பேட்மேனோட சரௌண்டிங், அந்த காந்தம் சிட்டி சரௌண்டிங்கில் ஒரு நல்ல போலீஸ், நம்ம எப்படி டெப்டி கமிஷனர் அப்படின்னு சொல்கிறோமோ அதில் அமெரிக்கன்ஸ்க்கு அது வேறு மாதிரி போகும், அது நமக்கு தெரியாது. அதில் ஒரு டெப்டி கமிஷனர் மாதிரி அவன் ரெண்டு விஷயம் நடந்திருக்கும். ரேஞ்சல் அப்படிங்கிறது நம்ம ப்ரூஸ் பேட்மேன் ரெண்டு பேருமே ஒரு ஆள். அந்த பேட்மேனோட காதலி, ஆனால் முன்னாள் காதலி எக்ஸு. இந்த ஏரிக்கு வந்து அவரை கல்யாணம் பண்ணலான் இருந்தாங்க. ரெண்டு பேரையும் கடத்தி ஒரு ஆயில் கண்ணில் வச்சுருப்பான். இப்போ அந்த ஜோக்கர் இடத்த சொல்லுவான், நீ ஏரிக்கை கண்டுபிடிக்க போறியா ரேஞ்சலை கண்டுபிடிக்க போறியா அப்படின்னு அட்ரஸ் உல்ட்டாவை கொடுத்துருப்பான். ரேஞ்சல் இருக்க வேண்டிய இடத்துல ஏரிக்கு இருப்பான். ஏரிக்கை காப்பாற்றணும்னு நினச்சும்போது இந்த பாம்பு அடித்து இந்த இப்படி அது வந்து எப்படி கேட்டிங்கன்னா இந்த இடம் அப்படியே நெருப்பில் பட்டு அப்படியே இந்த கண்ணெல்லாம் அப்படியே இந்த பல்லு இப்படி பேசும்போது அந்த சதை அப்படியே தெரியும். அந்த மாதிரி ஃப்ளோவில் அப்படியே தெரியும். அதை வச்சுக்கிட்டு ஏரிக்கை ஒரு பக்காவான கெட்டவனாக மாற்றி வச்சுருக்கேன்னு 5 பேரை கொண்டிருப்பார். ஈவு இறக்கம் எல்லாமே கொண்டுட்டு இருப்பார். நம்ம பேட்மேனோட ஒரு போலீஸ் ஃப்ரெண்டோட ஃபேமிலியில் அந்த போலீஸ் ஃப்ரெண்டோட பையனை பிடிச்சி இது மாதிரி தானே என் ரேஞ்சலுக்கு இருந்திருக்கும், உன் குடும்பத்துக்கு வழி நான் என்னன்னு காட்டுறேன், உனக்கு வழி நான் என்னன்னு காட்டுறேன் அப்படின்னு நம்ம பேட்மேன் வந்து ஒரு வழியாக எல்லாத்தையும் தடுக்க வருவார். அதில் அந்த ஏரிக்குங்கிற நல்ல போலீஸ் இறந்துருவான். ரெண்டு பேருமே பேசிக்கிறது, ஏரிக்கு ஒரு நல்ல மனுஷன், இவனோட அந்த கெட்ட விஷயம் தெரியக்கூடாது, அப்போ பழியை யாரை ஏற்றுக்கிறா அப்படின்னு கேட்டால் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு பேட்மேன் சொல்லிவிட்டு ஏரிக் பண்ண தப்புக்காக இவர் பழியை ஏற்றுக்குவார். அங்கேருந்து ஓட ஆரம்பிப்பார். அந்த பையன் கேட்பான், எதுக்குப்பா பேட்மேனை துரத்துறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் இந்த காதம் சிட்டியோட super hero silent of guardian அப்படின்னு சொல்லும்போது கூஸ்பமாக இருக்கும். கடைசியில் இவன் போலீஸ் துரத்த துரத்த நம்ம பேட்மேன் அங்கே ஓடி போய் மறைஞ்சிருவார். சரி, இதில் க்ரைம் த்ரில்லர் சீன்ஸ் என்னடா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காய்ஸ் இதில் நான் சொன்னது ஓரளவுக்கு தான். அடுத்தென்ன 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 எதுக்குடா அந்த ஜோக்கர் கொலை பண்ணுறான் அப்படிங்கிறதே அவனுக்கு தெரியவே தெரியாது. எல்லோரையும் பக்காவாக வச்சு செஞ்சுருப்பான். ஏன்னா இப்போவும் இந்த ஜோக்கர் சாகலை, இது ஒரு பார்ட் 2ஓட லீடு இருக்குது. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இதை பேசுகிறோம். சரி, இதெல்லாம் வை ஓரம் வை. கடைசியில் நம்ம பேட்மேன் ஓடுற சீனோட the silent of guardian Batman அப்படிங்கிறத முடிஞ்சிடும். சரி வை, இந்த படம் எப்படிப்பட்டது, இது ஒர்த்தா இல்லையா அப்படின்னு கேட்டால், உண்மையை சொன்னால் இதை ரிவ்யூ பண்ணுற அரியதை எனக்கு கிடையவே கிடையாது. இது பக்கா கமர்ஷியல், பக்கா க்ரைம் த்ரில்லர், இந்த மூவி பக்காவான மூவி. இந்த ரிவ்யூ பார்க்கும்போது சில பேர் நினச்சிருக்கலாம், என்னடா வளவலன்னு பேசுகிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்காவான மூவி, நான் வளவலன்னு பேச விரும்பல. டைம் கிடச்சுன்னா அந்த மூவியை பாருங்கள். Thank for வாட்சிங். உங்களை m.s. Tamil.